முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக U V W என்ற எழுத்துக்களாக அமையப்பெற்றவர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, U V W பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக அமையப்பெற்றவர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்க சக்தி மிக்கவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் பெண்களிடம் தர்ம நெறியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் காதல் என்னும் உறவுகளில் உண்மையாகவும் நேர்மையாகவும் தர்ம நெறியோடுவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களிடம் இருக்கக்கூடிய ஆடம்பர பொருட்களை பற்றியான தகவல்களை அடுத்தவரிடம் தற்பெருமையோடு பகிர்ந்து கொள்ளவோ பேசிக்கொள்ளவோ கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களிடம் உண்மையாக அன்பு காட்டும் யாரையும் உதாசீனப்படுத்தவோ அல்லது அவமானம் படுத்தக்கூடிய செயலிலோ ஈடுபடக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களின் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மனவேதனைப்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு தமிழ் மாதங்களில் வைகாசி மாதமும் ஐப்பசி மாதமும் நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு லக்ஷ்மி தேவி வழிபாடும் ஐஸ்வரேஸ்வரர் வழிபாடும் இந்திரன் இந்திராணி வழிபாடும் நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எளியோர்களின் திருமணத்திற்கு இவர்களால் முடிந்த ஏதேனும் ஒரு உதவிகளை செய்து வருவது ஆகச் சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil Vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil Vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அடுத்தடுத்த எழுத்துக்களின் காணொளி பதிவும் தொடர்ந்து பதிவு செய்யப்படும். ஆக நமது Tamil Vedham ninety two சேனலோடு இணைந்திருங்கள். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.